நாம் இன்று மற்றுமொரு நுண்ணறிவு கேள்வியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். இன்று பார்க்க இருக்கின்ற நுண்ணறிவு வினா, இந்த உருவப்படம் ஒன்று தரப்பட்டிருக்கு. இந்த படத்தில் காணப்படக்கூடிய முக்கோணிகளின் எண்ணிக்கை யாது என்று கேட்கப்படுகின்றது. பொதுவாக தரம் ஐந்து புலமை பரீட்சையிலையும் கூட ஒரு சாதாரண ஒரு முக்கோண முக்கோண வடிவத்தை தந்து போட்டு அந்த உருவத்தில் எத்தனை முக்கோணிகள் காணப்படுகின்றது என்ற கேள்வி கேட்கப்படுவது வழக்கம். அதே மெதட்டில் இப்படியான ஒரு உருவம் தரப்பட்டு இதில் எத்தனை முக்கோணிகள் காணப்படும் என்று கேட்டால், இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், நீங்கள் சிறிய வகுப்புல படிச்சிருப்பீங்க, ஒரு முக்கோணியை தந்து போட்டு இதில் எத்தனை முக்கோணிகள் இருக்குமென்னு கேட்டால் நம்ம சிறிய வகுப்புல என்ன செஞ்சிருப்போம்டா எண்ணி பார்த்திருப்போம்னே. எப்படி ஃபர்ஸ்ட்டுக்கு இதில் இப்படி ஒரு முக்கோணி ஒன்று காணப்படும், அதன் பிறகு இந்த ஒரு முக்கோணி, அப்போ ரெண்டு முக்கோணி, அதன் பிறகு பெரிய ஒரு முக்கோணி ஒன்று வரும், மொத்தம் மூன்று முக்கோணி என்று வரும். இதை ஷார்ட்கட் மெத்தடூடாக செய்யக்கூடிய ஒவ்வொரு முக்கோணிக்கும் ஒவ்வொரு சமன்பாடுகள் காணப்படும் இதில் எண்ணிக்கையை காண்பதற்கு. இப்போ இந்த உருவத்தை பொறுத்தவரை இதில் எத்தனை முக்கோணிகள் இருக்குன்னு கேட்டால் நம்ம நம்பர் போட்டு பார்க்குறோம். அந்த இடைவெளிக்கு ஒன்று இரண்டு வரை நம்பர் போட முடியும். அந்த போடப்பட்ட நம்பர் என்ன செய்ய வேண்டும்னா கூட்டிக் கொள்ள வேண்டும். கடைசியாக கூட்டும் போது மூன்று என்று கிடைக்கும். ஒன்று சக ரெண்டு மூன்று. அப்ப இந்த உருவத்தில் மொத்தம் மூன்று முக்கோணிகள் காணப்படும். இதே போன்று இதே மெத்தட்ல இதே டைப் ஊடாக இப்படியான கேள்விகள் வரும்போதும் அதே மெத்தட் ஊடாகத்தான் செய்து கொள்ள வேண்டும். எத்தனை முக்கோணிகள் இருக்குன்னு எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா நேரம் அதிகமாக தேவைப்படும். அதன் அடிப்படையில் இதில் பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு வர நம்பர் போட முடியும். அந்த போடப்பட்ட ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் போடப்பட்ட அந்த பெருமானத்தை கூட்டும் போது இந்த உருவத்தில் காணப்படக்கூடிய முக்கோணிகளின் எண்ணிக்கை வரும். அப்போ ஒன்று சாக ரெண்டு சாக மூன்று சாக நாலு, அதை கூட்டினீங்கன்னு சொன்னா மொத்தம் பத்து முக்கோணிகள் காணப்படும். அப்ப இதே மெத்தட்ல இப்படியான உருவத்துல எத்தனை முக்கோணிகள் இருக்குன்னு கேட்டா இந்த மெத்தட்டூடாக செய்து கொள்ள முடியாது. இப்ப இந்த முக்கோணிர டைப்பும் இந்த முக்கோணிர டைப்பும் வித்தியாசம். அப்ப இப்படியான ஒரு கேள்வி வரும்போது இதற்கு ஒரு சமன்பாடு இருக்கு பாருங்க. என்ன சமன்பாடுண்டா, என் அடைப்பு n plus two two n plus ஒன்னின் கீழ் எட்டு. இதுதான் இந்த டைப்ல வரக்கூடிய முக்கோணிகளினுடைய எண்ணிக்கை கேட்கப்படும் சந்தர்ப்பத்தில் பாவிக்கக்கூடிய ஒரு சமன்பாடாக இருக்கு. இங்கு எண் என்பது என்னன்னு சொன்னா தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். இந்த முக்கோணத்துல வார அடியில வார முக்கோணத்தை எண்ணணும். அப்ப அடியில வார முக்கோணம் என்று சொன்னா நான் இப்ப உங்களுக்கு புழுவால கீறி காட்டுறேன் பாருங்க.
இந்த முக்கோணத்தை தான் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னா எண்ணிக்கொள்ள வேண்டும். இங்க இருக்கக்கூடிய எல்லா முக்கோணத்தையும் எண்ணக்கூடாது. இப்ப நீளத்தால கீறப்பட்ட அந்த முழு முக்கோணத்தை மட்டும் நீங்க என்ன செய்ய வேண்டும்னா அந்த அடியில வார அதே ஷேப்ல அதே அந்த உருவத்துல வரக்கூடிய முக்கோணியம் மட்டும்தான் எண்ண வேண்டும். தலைகீழாக இருக்கக்கூடிய முக்கோணிகள் என்ன செய்யக்கூடாது, எண்ணக்கூடாது. அதன் அடிப்படையில ஒன்று ரெண்டு இப்படி ஒன்று வரும் மூன்று, அதே மாதிரி அங்கால ஒன்று நாலு. நீங்க இந்த ஷேப் என்ன போல அதை எண்ணக்கூடாது. அடியில வார முக்கோணத்தை நீங்க என்ன செய்ய வேண்டுமெண்டா இந்த அடியில வார முக்கோணிகள் எத்தனை இருக்குங்கிறத எண்ணிக்கொள்ள வேண்டும். அந்த எண்ணிக்கையைத்தான் எண்ணுக்கு பதிலாக போட வேண்டும். அந்த அடியில வார முக்கோணி எத்தனை இருக்கோ அதில் எண்ணிக்கையை இந்த சமன்பாட்டில் இருக்கிற அந்த எண்ணுக்கு பதிலாக போட வேண்டும். அப்ப இந்த எத்தனை முக்கோணி காணப்படுகின்றது? நான்கு முக்கோணி. அப்ப எண்ணுக்கு நாளை போட வேண்டும். தார இங்கு மென் இருக்கு. அப்ப நாலு சாக ரெண்டு. அப்ப அடைப்பென்னு சொன்ன தர அடையாளம் ரெண்டு தர எண்ணுக்கு நாளை போடணும். சக ஒன்று கீழுக்கு எட்டால பிரித்து கொள்ள வேண்டும். இப்போ உங்களுக்கு தெரியும் நாலும் ரெண்டும் ஆறு. அப்ப நாலு தர ஆறு தர நான் ரெண்டு எட்டு. அந்த எட்டோட ஒன்றை கூட்டும் போது ஒன்பது. கீழுக்கு எதால வகுக்க வேண்டும்? எட்டால. அப்ப உங்களுக்கு தெரியும் எல்லாம் பெருக்கலைங்கிறதால இந்த நாலையும் எட்டையும் என்ன செய்யலாம்? சுருக்க முடியும். ஒரு முறை, இரண்டு முறை. அதன் பிறகு இந்த ரெண்டையும் ஆறையும் என்ன செய்யலாம்? சுருக்கி கொள்ளலாம். ஒரு முறை, மூன்று முறை. இனி கீழுக்கெல்லாம் ஒன்று ஆகிவிட்டது. அப்ப மேலுக்கு வாரத்தை பாருங்க, மூன்று தர ஒன்பது இருபத்தி ஏழு. அப்ப மொத்தம் இங்கு இருபத்தி ஏழு முக்கோணிகள் காணப்படும். சரிதானே? அப்ப இதே மாதிரி ஒரு உருவம் ஒன்று உங்களுக்கு இறுதியாக அந்த டிஸ்பிளேயில விளங்கும். அதில் எத்தனை முக்கோணி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸ் ஊடாக என்ன செய்யணுமெண்டா கட்டாயம் அதை சென்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும். மற்றும் ஒரு நுண்ணறிவு வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். அஸ்ஸலாம்.